அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், நான் நிஷாத். நான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எதுக்காக வேண்டினா, நிறையா பேர் ப்ரெக்னென்சியில் நிறையா கஷ்டப்படுவா. அதே சமயத்தில் குழந்தை இல்லாமல் என்னென்ன பண்ணலான்ட்டு டிப்ஸு கேட்குறதுக்காக நிறையா யூடியூப் சேனல் பார்ப்பாங்க. என் நானுமே மூணு குழந்தைகள் தாய் தான். நானுமே எல்லாமே கஷ்டப்பட்டிருக்கேன். என்னென்னா, குழந்தை இல்லாமல் ஃபஸ்ட்டு குழந்தை இல்லாமல் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை இல்லாமல் எட்டு வருஷம் கஷ்டப்பட்டேன். அப்புறம் சடன்லி மறுபடியும் ப்ரெக்னென்சி ஆனேன். அதெல்லாம் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எனக்கு சின்ன சின்ன டிப்ஸு, நான் என்னென்ன கஷ்டப்பட்டேன், என்னென்ன அதுக்கெலாம் என்னென்ன இதுவாக இருந்துச்சு, தீர்வாக இருந்துச்சு, நான் எப்படி திரும்ப ப்ரெக்னென்சி ஆனேன், அதெல்லாம் சின்ன சின்னதாக ஒரு குட்டி விலாக் மாதிரி, குட்டி ஷார்ட்ஸ் மாதிரி போடலான்னு பார்க்குறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள். அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலி குழந்தைகளை எப்படி வளர்க்குறது, என் என்னென்ன தப்பு பண்ணாங்க, அதுலேருந்து நம்ம எப்படி கடந்து வரலாம். எனக்கும் அப்பப்போ சின்ன சின்ன டிப்ரெஷன் வரும், அதுலேருந்து எப்படி கடந்து வரலாம் அப்படின்றத நான் போடலான்ட்டு இருக்கேன்.